World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததுடைய நமது மாணவர் உயர் திரு அருணாச்சலம் அவர்கள் ஆன்மீக சிறப்புகளை பற்றி ஒரு கால் மணி நேரம் பேசியிருக்கிறார். அவர் மிகப்பெரிய ஒரு ஆர்டிஸ்ட். ஐயா வாங்க, ஒருத்தரை பார்த்தாருன்னா அப்படியே வரைஞ்சிருவார். அந்த அளவுக்கு அற்புத சிற்பின்னு சொல்லலாம். மிகப்பெரிய அளவில் ஓவிய கலைஞராக இருக்கக்கூடிய நமது அருணாச்சலம் ஐயா அவர்களை ஒரு சிற்றுரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். மாணிக்கவீணாபதாலயஞ்சிர்மகாலசா வஞ்சிலவாக்விலாசம் மாகேந்திக்குதி கோமலாங்கீம் மாதங்கதந்தாம் மனுசாஸ்பராமீம் ஷடானனம் குங்குமரக்தவண்ணம் மகாமயும் திவ்யமயூரவாகனம் ருத்ரகசீரம் சிரசின்னநாதம் குகம் சரணம் சதகம் பிரபப்தே. ஸ்ரீ குருப்யோ நமாக. என்ற அற்புதமான இந்த ஜோதிட பெருவிழாவிலே எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை பகிர்வதில் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். நம்ம பொதுவாக வருடம் எடுத்தோம்னா பன்னெண்டு மாதங்கள் உண்டு. இந்த பன்னெண்டு மாதங்களுக்கும் ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. இப்போ சித்திரை எடுத்துக்கிட்டோன்னா சித்திரையும் அந்த பௌர்ணமியும் வர்றது சித்ரா பௌர்ணமின்னு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வகையாக நம்ம வரையறைப்படுத்தி வருவோம். ரெண்டாவது வைகாசி விசாகம், இப்படி ஒவ்வொரு மாதத்துக்கும் வர சொல்ல புரட்டாசியில் வரக்கூடிய முக்கியமான ஒரு விசேஷம்தான் நவராத்திரி. நம்மளுக்கு பொதுவாக நவராத்திரினாலே என்ன தெரியும்னா இந்த புரட்டாசியில் வர நவராத்திரி மட்டும்தான் தெரியும். அதுக்கு பெயர் சாரதா நவராத்திரின்னு பெயர். அது இல்லாமல் வருடங்களுக்கு நான்கு நவராத்திரிகள் உண்டு. புரட்டாசியில் வர்றது சரதா நவராத்திரி. அதே மாதிரி ஆடி மாதம் பௌர்ணமிக்கு நெருங்க ஆவணி அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் ஆஷாட நவராத்திரியாகவும், வசந்த காலம் வசந்த ருதுங்கு சொல்கிற சித்திரையில இருந்து வைகாசி வரக்கூடிய மாதத்தில் அந்த சித்திரை அமாவாசைக்கு அடுத்து பௌர்ணமி வரக்கூடிய நாள்களில் வசந்த நவராத்திரியாகவும், நான்காவதாக தை அமாவாசையில இருந்து மாசி பௌர்ணமிக்கு நெருங்கக்கூடியது ஷாமலா நவராத்திரியாகும். நான்கு விதமான அம்பாளுக்கு நான்கு விதமான நவராத்திரிகள் உண்டு. சரி, இது ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும்? இப்போ ஜோதிடத்திலும் சரி ஆன்மீகத்திலும் சரி ஒரு கலையில சித்தி பெறணும்னா அம்பாள் ரொம்ப ரகசியமாக சித்தி பெறக்கூடிய தேவதைன்னு பெயர். துர்காக்கு தான் சித்தி பிரதாயினி பேர் உண்டு, இஷ்ட பிரசாதின்னு பேர் உண்டு துர்காக்கு. இந்த துர்காவை நான்கு வருடத்துல நான்கு விதமாக நான்கு நவராத்திரியில கொண்டாடுறது விசேஷம். சரி, முதல்ல நம்ம எல்லாமே இந்த ஆங்கில வருடத்துல இருக்கிறனால ஆங்கிலத்திலேருந்து போயிடுவோம். வரக்கூடிய தை அமாவாசையில இருந்து மாசி வர பௌர்ணமியை வரக்கூடிய இந்த முதல்ல வர்றது ஷாமலா நவராத்திரின்னு பெயர். யார் யாரெல்லாம் ரொம்ப நுணுக்கமான கலைகளை ரொம்ப எளிமையாக கற்றுக்கணும், ஜோதிடமாக இருக்கட்டும், ஓவியமாக இருக்கட்டும், சிற்பமாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே மே முக்கியமாக வணங்கக்கூடிய தேவதை ஷாமலா தேவதை. இந்த ஷாமலா தேவி பச்சை நிறத்தில் அம்பாள் எட்டு கரத்தோட மாணிக்க வீணையோட பஞ்சாயுதங்களையும் தாமரையும் கிளியும் கரும்பும் இந்த விதமான எட்டு ஆயுதங்களையும் தாங்கி பத்மபீடத்தில் இருக்கக்கூடியது தான் இந்த ஷாமலா தேவி. இந்த பத்து நாட்களும் அம்பாளுக்கு வெறும் தேன் இல்லை, அம்பாளை ஒரு நெல் படியில் கரும்பை நட்டு அந்த பத்து நாளும் அந்த கரும்பை அம்பாலாவை ஆவாகனம் பண்ணி அஷ்டோத்திரமோ இல்லை சகசரநாமோ சொல்லி பூஜை பண்ணிட்டு வரவங்க, இல்லை இது எதுவுமே எங்களுக்கு முடியாதுங்க சமயத்தில் காயத்ரி மந்திரம் சொல்லி அந்த தேவியை எந்த அளவுக்கு நீங்கள் உபாசனை அதாவது வணங்குறீங்களோ அந்த பத்து நாட்கள் அவ்வளவு விசேஷமான தன்மைகளை கொடுப்பார். முதல் கட்டம் முடித்தோம். இரண்டாவது கட்டம் வசந்த நவராத்திரி. யார் யாரெல்லாம் வாழ்க்கை ரொம்ப ஆனந்தமாக எந்த விதமான கஷ்டங்களுடைய அந்த பாதிப்பு அடையாமல் வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ உங்களுக்கு வசந்த நவராத்திரி ரொம்ப விசேஷமானது. சித்திர அமாவாசையிலேருந்து சித்ரா பௌர்ணமிக்கூடிய நாட்கள் தான் இந்த வசந்த நவராத்திரி. அதில் வரக்கூடிய பஞ்சமியும் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இந்த ஷாமலா நவராத்திரி வரக்கூடிய பஞ்சமி வளர்பிறை பஞ்சமி திதியும் ரொம்ப விசேஷமானது. ரெண்டாவது ஆஷாட நவராத்திரி, வராகி தேவியுடைய நவராத்திரி. யார் யாருக்கெல்லாம் மறைமுகமான எதிரிகள் போக மன தைரியம் ஜாஸ்தியாகவும் இந்த அதர்வண வேதத்தில் யார் யார் ரொம்ப தேர்ச்சி பண்ணார்களோ வராகி தேவியை இந்த பத்து நாட்கள் ஆஷாட நவராத்திரியில் அந்த அம்பாளுக்கு கிழங்கு வகைகள் ரொம்ப பிரீத்தமானது. அந்த கிழங்கு வகைகள் அம்பாளுக்கு பிரார்த்தனை பண்ணி குங்கும அர்ச்சனை செய்கிறவங்களுக்கு அந்த அம்பாள் பிரீத்தமாக கொடுப்பார். இப்போ எங்களுக்கு நுணுக்கமும் வேணும், வசந்தமான வாழ்க்கையும் வேணும், எதிரிங்க தொல்லையும் இருக்கக்கூடாதுன்னு வரக்கூடியவர் தான் கடைசியாக இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய எல்லா லோகத்துக்கும் ஜெகன்மாதா துர்கா பரமேஸ்வரியாக சண்டமுண்டங்கள்ல இருந்து மகிஷாசுரிலிருந்து எல்லாருமே வதம் பண்ணி சாந்த ஸ்வரூபிணியாக இருக்கக்கூடிய அம்பாள் ராஜராஜேஸ்வருடைய உன்னதமான நவராத்திரி தான் துர்க்கையாக அம்பாள் நிற்கக்கூடிய தேவதை தான் இந்த கடைசியாக கூட புரசா புரட்டாசி நவராத்திரி. சரி, இப்போ துர்க்கை வேற, அம்பாள் மூல விக்கிரக லலிதா சுரூபிணி வேறன்னு கிடையாது. இப்போ லலிதா பரமேஸ்வருடைய அந்த பண்டாசுர வதத்தில் வரக்கூடியது தான் நம்ம கடைசியாக புரட்டாசியில் வரக்கூடிய நவராத்திரி. நல்லா பாருங்க, ஒரு அஷ்டபுஜ துர்க்கை என்ன மனசுல வச்சுக்கோங்க. எட்டு கை உள்ள அம்பாள் துர்க்கை நின்ற கனக துர்க்கையாக இருப்பாள். அந்த எட்டு கை அம்பாள் உட்கார்ந்த ஸ்வரூபம் தான் சமயபுரம் மாதிரி.
எந்த வித்தியாசமே கிடையாது. அதே எட்டு ரூபம், அதே தியான ஸ்லோகம் தான். சிந்தூராருண விக்கிரகம் ஆகும். சிவந்த ரூபத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் நின்றால் அம்பா கனகதுர்கா, உட்கார்ந்தா சமயபுரம் மாதிரி, எந்த வித வித்தியாசமே கிடையாது. அம்பாளில் எல்லாருமே ஒன்று. இது எல்லாமே நீங்கள் சித்தி பெறத்துக்கும் வ அம்பாள் வகையான ஒரு வழி. இன்னொன்று இருக்குது, இன்னும் அம்பாள் மட்டும் சொல்லிட்டு சிவமை சொல்லாம விட்டா அது தப்பாக போயிடும். அதனால் யார் யாருக்கு இழந்த பதவியை தக்க வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, இல்லை பதவியை இன்னும் மேலேற்றிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, திருப்பரியனூர். இது எந்த செட் ஆஃப் டெம்பிள்ஸில் வரும்னா அஷ்ட வீரட்ட தலங்கள்னு வரும். சிவனுடைய எட்டு வீர தீர செயல்கள் புரிந்த கோயிலில் வரக்கூடிய உண்டா திருப்பரியனூர். தக்ஷனுடைய பதவியை பறித்து சுவாமிக்கு புத்தி புகட்டின இடம், தக்ஷனுக்கு புத்தி புகட்டின இடம் திருவதிகை, திருப்பரியனூர். அந்த பதவியை பறிச்சார். அதனால் பதவி யார் பறிப்போனோம், அதாவது தப்பே செய்யாமல் பறி போனவங்க அந்த மூர்த்தியை போய் வணங்குனா அந்த பதவியும் கொடுத்து பதவி உயர்வையும் அந்த மூர்த்தி கொடுப்பார். ரெண்டாவது திருவதிகை. யார் யாரெல்லாம் எதிரியை நண்பனாக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, சிரிப்பால் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, அவங்களுக்கெல்லாம் திருவதிகை வீரட்டானம்னு பெயர். இந்த திருவதிக்கு என்ன சிறப்புனா, உங்களுக்கு கீழே அந்த மூல கருவறை கல்காரத்துலேருந்து விமானம் வரைக்குமே ஒரு அழகான பாணியில் இருக்கும், பல்லவருடைய பாணியில் இருக்கும். இதில் இன்னும் இன்னும் ஸ்பெசிஃபிக்கான விஷயம்தான், அந்த இடத்துக்கு ராஜராஜ சோழன் பார்த்துட்டு அதை இன்ஸ்பிரேஷன் ஆக்கி கட்டினது தான் தஞ்சாவூர் பெரிய கோயிலே. இந்த திருவதிகை கோயில் ரொம்ப விசேஷமானது. அங்கே தான் திரிபுராந்தக மூர்த்தியாக சூரிய சந்திரனை தேராக்கி நான்கு வித வேதங்களை குதிரையாக்கி அந்த வேதங்கள் ஓதக்கூடிய பிரம்மாவை தேரோட்டியாக்கி இருக்கக்கூடிய புருஷார்த்தங்கள்லாம் தன்னுடைய குடையாக ஆக்கி வில்லாக பெருமாளாக்கி அதில் இருக்கிற நானாக சூரிய அக்னி பகவான் தாங்க சுவாமி போருக்கு போனாலும் தன்னுடைய சிரிப்பால் முப்புறங்களில் இருக்கிற அரக்கர்களை சிரித்து ஜெயித்தின திரிபுராந்தக மூர்த்தி ரொம்ப விசேஷம். இன்னொன்று, யார் யாருக்கெல்லாம் யம பயம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கோ, உயிர் பயம் யார் ஜாஸ்தியாக இருக்கோ, ரொம்ப நாள் வாழணும்னு ஆசைப்படுறீங்க, இல்லை நீங்கள் செஞ்ச விஷயம் யார் யாருக்கெல்லாம் ரொம்ப நாள் நிலைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் அபிராமி ரொம்ப விசேஷமான மூர்த்தி. இங்கே காலசம்கார மூர்த்தியாக இருப்பார். அங்கே மூலமூர்த்தி அமிர்தகடேஸ்வரர் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் விசேஷ மூர்த்தின்னு ஒருத்தர் இருப்பார். பஞ்சலோக சிற்பத்தில் நான்கு கரத்தினுடைய இரண்டு கால்களையுமே காலனை மிதித்து வலது கையை மேல் ஓங்கி சூலத்தேக்கி காலசம்கார மூர்த்தியாக இருக்கக்கூடியவர் அங்கே இருக்கிற காலசம்கார மூர்த்தி அமிர்தகடேஸ்வரர். மார்க்கண்டேயருக்கு என்றும் பதினாறுங்க தன்மையை கொடுத்த ஆலயம். இந்த எட்டு தலங்களில் இது மூணுமே ரொம்ப பிரசித்தமானது. மீதம் இருக்கிறது கஜசம்கார மூர்த்தி. யார் யார் இந்த அறிவையும் நோக்கி கடவுளை எப்போ அடையணும்னு ஆசைப்படுறோமோ அவர் கஜசம்கார மூர்த்தியை இது பண்ணும். ஏன்னா எந்த விலங்குக்கு ரொம்ப அறிவு ஜாஸ்தினா யானைக்கு ரொம்ப அறிவு ஜாஸ்தி. யானை பாகன் முன்னாடி போனா கூட அந்த பாகன் சொல்லுவாரா, ஒன்றும் இல்லைன்னு வான்னு சொன்னா கூட அந்த யானை என்ன பண்ணுமா, கீழே துதிக்கையால் தரையை தொட்டு பார்க்குமா, இங்கே பள்ளம் இருக்கா மேடு இருக்கான்னு தான் பரிச்சித்த பக்கம்தான் நடக்கவே ஆரம்பிக்குமா. அந்த உன்னதமான அந்த புத்தி கூர்மை யானைக்கு உண்டு. அதனால தான் விநாயகருக்கு யானை முகத்தை வச்சாங்க. அது மாதிரி ஞானத்தையும் கடந்து யார் யார் தெய்வத்தை அடையணும் ஆசைப்படுறீங்களோ கஜசம்கார மூர்த்தியை வணங்கணும். ஏன்னா அந்த யானையை சுவாமி அந்த தோளாக உள்ள சாத்தியிருப்பார், சட்டையாக சாத்தியிருப்பார். கஜசம்கார மூர்த்தி ரொம்ப விசேஷம். அதே மாதிரி ரொம்ப படிக்கிறோம், அந்த படிப்பு உண்டான அகங்காரம் ரொம்ப ஏறக்கூடாதுங்கிறது திருக்கண்டியூர் பிரம்மாவுடைய தலை கொய்த ஸ்தலம். அந்த இடத்துல நான் அதாவது ஐந்து முகங்கள் உண்டு. எப்படி சிவபெருமானுக்கு அஞ்சு முகங்கள் உண்டோ அதே மாதிரி பிரம்மாவுக்கும் ஐந்து முகங்கள் உண்டு. அந்த ஐந்து முகங்களை அந்த ஐந்தாவது முகமான பைரவராக போய் அவர் தான் எடுப்பார். திருக்கண்டியூர்ல எடுத்து சுவாமி நான்கு முகமாக இருப்பார். அந்த ஆணவம்ங்கிற அந்த தலையை எடுத்து சதுரு முகமாக சுவாமி காட்சியளிப்பார். அதனால திருக்கண்டியூர் ரொம்ப விசேஷமானது. மீத உள்ள ஸ்தலங்களுமே விசேஷம். ஆனால் இது ரொம்ப பிரசித்தியானது. நம்ம வாழ்வியலுக்கு என்ன ஒத்துக்கிட்டு அதை போகிறோமோ அந்த விஷயங்கள் ஈஸியாக கிடைக்கும். இன்னொன்று, நீங்கள் எந்த மூர்த்தியை ரொம்ப ஆத்மார்த்தமாக வணங்க ஆரம்பிக்கிறோங்க அந்த மூர்த்தியோடைய தன்மை உங்களுக்கு வெளிப்படும். ஒரு சாத்வீகமான மூர்த்தி எடுத்து நீங்கள் வணங்க வணங்க உங்களுக்கு சாத்வீகமான தன்மைகள் வரும். உங்கள் உக்கிரமான ஒரு மூர்த்தி எடுக்கிறீங்கன்னா இந்த உக்கிரமான தன்மையுமே வரும். அதனால தான் இரண்டுமே கடந்து சொல்லியிருக்கோம். திருக்கடையூர்ல இருக்கிற காலசம்கார மூர்த்தி உக்ரமூர்த்தி. ஆனால் அமிர்த கடேஸ்வரர் அமிர்தம் புரியக்கூடியவர், சாந்த சுரூபமாகவும் இருப்பார். ஒரு கோபம் வந்தக்கப்புறம் வர சாந்தம் தான் ரொம்ப உன்னதமானது. அதனால ஒரே இடத்திலேயே சுவாமி விசேஷ மூர்த்தியாகவும் பஞ்சலோக சிற்பமாகவும் இருப்பார். அதே அந்த சாந்தம் குடைஞ்சு அருவுருவ மூர்த்தியாகவும் இருப்பார். சரி, இன்னும் ஒரே ஒரு தகவல். நம்ம எத்தனையோ கோயில்களுக்கு போய் வணங்குறோம். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு பிரசித்தம் உண்டு. இந்த நாங்கள் சிற்பசாஸ்திரத்தில் எப்படி பண்ணோம்னா உத்தமம், மத்தியமம், அதமம்னு பிரிப்போம். இந்தந்த மூர்த்திகளை வணங்குனா இந்தந்த விஷயங்கள் எளிதாக கிடைக்கும். எல்லா மூர்த்தியுமே எல்லா அருளையும் வழங்கக்கூடியவங்க தான், மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ ஒரு டாக்டரில் நம்ம ஸ்பெஷலிஸ்ட் வச்சுருக்கோம். இவர் வந்து கார்டியாலஜிஸ்ட்டு, இவர் நியூரோலிஸ்ட், இவர் ஐ ஸ்பெஷலிஸ்ட்டுங்கிற மாதிரி ஒரு மூர்த்தியை தனிப்பட்ட விஷயத்துக்கு போய் வணங்குறப்ப அதோடைய சித்தி நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதே மாதிரி உத்தம மூர்த்தின்னு சொல்லுவோம். இதில் யாருக்கு ரொம்ப உத்தம மூர்த்தி ரொம்ப சொல்லுவோம்னா பெருமாளுக்கு சொல்லுவோம். பெருமாள் எங்கே முப்பத்தஞ்சு மூர்த்தியோடு இருக்காரோ ஒரு உத்தம பெருமாள். யார் யாருக்கெல்லாம் படுத்த உடனே தூக்கம் வராமல் ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ இந்த உத்தம மூர்த்தின்னு இருக்கார். அதாவது பார்க்கடலில் எப்படி பெருமாள் படுத்திருப்பாரோ சைன கோலத்தில் பெருமாள் படுத்திருப்பார். பாதத்தில் ஸ்ரீதேவி பூதேவி இருப்பாங்க.
நாபி கல நாபி கமலத்திலேருந்து பிரம்மா இருப்பார். அஷ்டதிக் பாலகர்கள் இருப்பாங்க. பூஜகராகிய மார்க்கண்டேயர், பிருகு, நாரதர், வசிஷ்டர் இவங்க நாலு பூஜகர்கள் இருப்பாங்க. நதிதேவியான கங்கா யமுனா இருக்கணும், பரமேஸ்வரன் இருக்கணும், பிரம்மா இருக்கணும். இந்த எல்லா மூர்த்தியும் முப்பத்தஞ்சு மூர்த்தி தான் உத்தமமான மூர்த்தி. இந்த மூர்த்தி உள்ளவரை ஃபர்ஸ்ட் கிளாஸ் மூர்த்தி, இவரை எல்லா விதமான சௌபாக்கியங்களையுமே தரக்கூடியவர். இரண்டாவது இருபத்தி ஐந்து இருக்கக்கூடிய மூர்த்தி. இந்த அஷ்டதிக் பாலகர்கள் தவிர்த்து மீதமுள்ள பூஜகர் பிரம்மா, விஷ்ணு, இது சரஸ்வதி, பூதேவி இருக்கிறவங்க எல்லாம் மத்தியம மூர்த்தியில வருவார். அதம மூர்த்தியில வெறும் அவர் மட்டும் படுத்துக்கக்கூடிய மூர்த்தி அதம மூர்த்தியா வருவார். அதம மூர்த்தி எங்க இருக்காருன்னா மாமல்லபுரத்துல இருக்கிற ஸ்தல சைல பெருமாள், அவர் தரையில தான் படுத்திருப்பார். ஸ்தல சைல பெருமாள் அதம மூர்த்தியாக வருவார். உத்தம மூர்த்தி நீங்க எங்க பார்க்கலாம்னா மதுரை கூடலழகர் கோயில்ல இருக்கிற மூன்றாவது நிலை விமானத்துல சுவாமி உத்தம மூர்த்தியா, அதாவது கடுசர்க்கரை படிமம்னு சொல்லுவோம், அந்த படிமத்தை செஞ்சுட்டு மேலே வர்ணகலாப மேனியாக ஓவியத்துல இந்த முப்பத்தைந்து மூர்த்திகளும் அந்த சுவரை சுத்தி இருக்கிற மாதிரி இருக்கிற மூர்த்தியாகவும் இருக்கார். இது இன்னொரு விஷயம். சரி, எங்க திரிமூர்த்தியும் வணங்கலாம். திரிமூர்த்தியும் வணங்குறது எங்க பிரசித்தம்னா, நீங்க விழுப்புரம் பக்கத்துல இருக்கிற பனமலை கோயில்ல போனீங்கன்னா உள்ள கருவறை மை மையத்துல சிவலிங்கம் இருக்கும். எட்டு பட்டத்துல லிங்கமும், பின்னாடி பார்வதி பரமேஸ்வரன் சுப்பிரமணியர் இருப்பார். அந்த லிங்கத்துக்கு வலது பக்கம் பிரம்மாவும் சரஸ்வதியும், இடது பக்கம் லக்ஷ்மியும் நாராயணரும், திரிமூர்த்தியும் அவங்க மனைவி குழந்தைகளோடு இருக்கக்கூடிய உன்னதமான கோயில். இதுல என்ன ரொம்ப விஷயம்னா அந்த கோயிலுக்கு பராமரிப்பு அந்த அளவு கிடையாது, பூஜைகள் கிடையாது. நீங்க இது மாதிரி ஒரு கோயிலை போய் வணங்கி அந்த கோயிலுக்கு நீங்க எந்த அளவு செய்றீங்களோ அதோடைய பலனும் அதோடைய அந்த சுத்தி இருக்கிறவங்களும் சரி இறைவனுக்குமே சரி அது ரொம்ப மகிழ்வார். பனமலை கோயில் ரொம்ப பார்க்க வேண்டிய ஸ்தலம். அது என்ன இன்னொரு விஷயம்னா அங்கே ஓவியங்கள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் இப்போ எரோடு ஆகிட்டே வருது. இப்போ நீங்கள் சமயத்தில் ஒரு ஒரு நாலு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனப்பே ஓரளவுக்கு எல்லாமே எரோடு ஆயிடுச்சு. அங்கே என்ன இன்னொரு ஸ்பெஷாலிட்டினா உங்களுக்கு ரஃப்பாக அந்த கல்லை வந்து ரஃப்பாக அடிச்சிடுவாங்க. அடிச்சுட்டு அதுக்கு மேலே சுண்ணாம்பு கலவையில் அந்த கண் இமைகள் விலை விரலுடைய நுணுக்கங்கள் எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் வர்ணகலாப மேனியாக சுவாமி வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ நாளடைவில் அந்த வர்ண கலாபமும் சரி சுண்ணாம்பு கலவையும் வந்து அந்த வெறுமே இருக்கல அந்த கல்லில் எப்படி பண்ணி வச்சாங்களோ அந்த வகையான மூர்த்திகளை இருக்கார். நீங்கள் மிச்சம் யாருக்காவது நீங்கள் வணங்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு நல்ல மன அமைதிக்காக நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா இந்த மாதிரி ஸ்தலங்களில் நீங்கள் போய் வழிபடுறப்ப அதோடைய விஷயங்கள் ரொம்ப உன்னதமாக இருக்கும். நான் போய் பார்த்து அந்த இடத்துல நின்று வணங்கினதுக்கு அப்புறம் தான் மற்றவங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணுறது ஒன்று. ஏன்னா இந்த இடத்துக்கு எல்லாமே நான் போய் பார்த்துருக்கேன். அதனால் ரொம்பவே பெஸ்ட்டான பிளேசஸ். நீங்கள் யாருக்கும் சஜஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் தைரியமாக சஜஸ்ட் பண்ணலாம். இந்த சமயத்தில் இவ்வளவு நெருக்கமான இந்த சூழ்நிலையிலையும் பேசணும்னு இந்த வாய்ப்பை கொடுத்த ஐயா உயர் திரு மணிகண்டராஜா குருநாதர் அவர்களுக்கும் இவ்வளோ நேரம் என்ன தான் போட்டு பிளேடு போட்டால் நாங்கள் நின்று பசியாக இருந்தாலும் தூக்கமாக இருந்தாலும் கேட்போம்னு சொல்லி இந்த முகத்தில் எந்த விதமான சுளிப்பையும் காட்டாமல் நின்று கேட்ட அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாந்த நன்றிகளை தெரிவித்து நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொடுத்துருங்க வாங்க.
என் பேர் நான் நான் சொல்லிக்கணும், பேர் அருணாச்சலம். நான் மாமல்லபுரம் அரசினர் கட்டிட மற்றும் சிற்பக்கலை கல்லூரியில் படிச்சிருக்கேன். இந்த காலேஜுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. ஏசியாலே இது ஒரே ஒரு காலேஜ் தான் உண்டு. ட்ரெடிஷனுக்கு அந்த ஒரே ஒரு காலேஜ் தான் உண்டு, வேறு எங்கேயுமே கிடையாது. இங்கே பாரம்பரியமாக நீங்கள் கற்றுக் கொடுக்குற இடம்னு வேறு எங்கேயுமே கிடையாது. அது ஒரே ஒரு காலேஜ் மட்டும்தான். என்னுடைய number six three eight one two one nine zero seven four. நீங்கள் கால் பண்ணாலும் எப்போ வேணாலும். Six three eight one two one nine zero seven four.